சொந்தம் எது சொந்தம்?
இந்த தொடரை தொடர்ந்து இருநூற்று ஐம்பது நாட்களாக பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி.
அம்மா, அம்மா.
என்னண்ணே?
ஐயா காஞ்சிபுரம் போயிட்டு வரப்போ இந்த டைரியை வண்டியில் மறந்து வச்சார் போல இருக்கு. நான் மெக்கானிக் ஷெட்டுக்கு வண்டியை கொண்டு போயிருந்தேன். அப்போது மெக்கானிக் இதை எடுத்து கொடுத்தாரு. அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
அத்தை கிட்ட கொடுத்துட்றேன்.
சின்னம்மா, நான் வண்டியை சர்வீஸுக்கு விட்டேன்னு அம்மா கிட்ட சொல்லிடுங்க.
அத்தை, மாமாவோட டைரியை நம்ம காரில் இருந்து தான் வண்டியை சர்வீஸ் கூடும்போது பார்த்துட்டு முத்தியான கொண்டாந்து கொடுத்தாரு.
என்ன பார்க்குறேன்? சமயத்தில் உங்கள் மாமா டைரியில் பணம் வைப்பார், அதான் பார்த்தேன். யாராருக்கோ பாடுபடுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன பாடுபடும்படியாக வச்சுட்டு போயிட்டாரு. இதை படித்து என்ன பண்ண போகிறேன்? தூக்கி பீரோ மேலே போடு.
அத்தை, துவைக்கிறதுக்கு ஏதாவது துணி இருக்கா?
அம்மணி எடுத்துகிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வீட்டில் எல்லாரும் சௌக்கியங்களா?
ஆ,
வந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி விசாரிக்கிறீங்க. புரியுது புரியுது, எல்லாம் நல்ல சௌக்கியம். அப்பா இருக்காரா?
இருக்காரு, இதை கூப்பிட்றேன். அப்பா, அப்பா.
வாங்க வாங்க, உக்காருங்க.
வாங்க. ஏண்டா வந்தவங்களை நிக்க வச்சு பேசிட்டு இருக்க, உட்கார சொல்லக்கூடாது?
ஆ, மாப்பிள்ளை அவருக்கு வேண்டப்பட்டவங்களை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தார்.
ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க.
சம்பந்தி இந்த கல்யாணத்தை ரொம்ப பெரிய அளவில் செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். நமக்கு தான் கொடுத்து வைக்கல. அவர் காலமாய் ஒரு மாதம் ஆயிடுச்சு. சரி, மேற்கொண்டு இதை பற்றி பேசி ஒரு நல்ல நாள் பார்த்து முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
என்ன சம்மந்தி யோசிக்கிறீங்க?
சம்பந்தின்னு ஆசையாக சொல்கிறீங்க, ஆனால் இந்த சம்பந்தத்தில் ஆண்டவனுக்கே விருப்பம் இல்லை போல இருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
சிவசங்கரம் பிள்ளை இங்க வந்து இத பத்தி பேசிட்டு போகும்போது இறந்துட்டதுனால இத ஒரு கெட்ட சகுனமா என் பையன் நினைக்கிறான். அதனால இந்த கல்யாணத்துல அவனுக்கு இஷ்டம் இல்ல.
என்னங்க இது, இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் சயின்ஸ் டெவலப் ஆகி எங்கெங்கேயோ போயிட்டுருக்குது. படித்த புள்ள இப்படி திங்க் பண்ணலாமா?
என் பையன் இந்த விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்கான். நாங்க என்ன செய்ய முடியும்?
என்னடா பார்க்குறேன், சொல்லேன்டா.
அதான் உங்ககிட்ட அப்பயே சொல்லிட்டேனேப்பா, மறுபடியும் மறுபடியும் கேட்டால் என்ன சொல்கிறது? ஒரே பதில் தான்.
ஏங்க, உங்கள் பையன் சம்மதத்தோடு தானே பொண்ணு பார்க்க வந்தீங்க? இல்லை உங்கள் பையன் அப்படி இப்படி வேறு ரூட்டில்?
ஐயோ, என் பையன் அப்படிலாம் இல்லைங்க.
சரிங்க, நமக்குள்ளே ஏதாவது ஒன்றுனா பேசி தீர்த்துக்கலாம். பையனே வேண்டான்னு சொல்லும்போது நாம் என்ன பண்ணுறது? பிராப்தம் இல்லைன்னு தான் நாம் எடுத்துக்கணும். யாருக்கு யாருங்கிறது நம்ம கையிலையா இருக்குது. நடக்கிறது நடக்கட்டும், போகலாம்.
ஆ, கொஞ்சம் இருங்க. என்னங்க, ஒரு நிமிஷம் உள்ள வாங்க. நீயும் தாண்டா.
இந்தாங்க நீங்கள் கொடுத்த ரெண்டு லட்சம். இதை திருப்பி கொடுக்கறதா நியாயம். திருப்பி கொடுக்கறதுனால வரவு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் எப்போ வேணா வரலாம்.
அது பணமா? நான் எப்போ?
மாப்பிள்ளைக்கு டௌரியா சிவசங்கரம் பிள்ளைகிட்ட நீங்கள் கொடுத்தமிச்ச பணம்
அது ஒன்றும் இல்லை, இப்படி கொடுங்க.
இந்தாங்க.
சம்மந்தி இறந்து போனதில் கொஞ்சம் குழம்பிட்டாரு. இப்போ கல்யாணம் வேறு நின்று போச்சுல்ல, அதான் பணம் கொடுத்தது பேசினது எல்லாத்தையும் மறந்துட்டாரு. நீங்கள் கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க.
இந்தா வரேங்க.
கணேசன்
அண்ணே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. அத்தான் உங்களுக்கு நல்ல சம்பந்தத்தை தான் தேடி கொடுத்துருக்காரு. பாருங்கள் எவ்வளோ நேர்மையாக வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருக்காரு. ஆனால் அத்தான் ஆசைப்பட்டபடி இந்த கல்யாணம் நடக்க தான் கொடுப்பனே இல்லை. மாப்பிள்ளை பையனே வேணான்னு சொன்ன பிறகு நாம் என்ன செய்ய முடியும்?
தண்ணி இந்தாங்க,
ஆ,
இந்தாங்க. இந்த பையில பணத்தை வச்சு எடுத்துட்டு போங்க.
மிச்சத்தை போகும்போது பேசிக்கலாம். எழுபது கிலோமீட்டர் போனல, டாபிக் ஏதாவது வேணாம். அப்போ நாங்கள் கிளம்புறாங்க.
ஆ, போயிட்டு வாங்க, நான் சொல்லிக்கிறேன்.
அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டுங்க.
வரம்மா.
வாங்க.
சாரதா, உன் ஆம்பளை எப்போ வரேன்னு சொல்லிட்டு போனாரு?
எப்போ வர்றதா ஒன்றும் சொல்லிட்டு போல மாமி. மத்தியானம் சாப்பாட்டுக்குள்ள வீட்டுக்கு வந்துடுறேன்னு தான் சொல்லிட்டு போனாரு.
ஆமா ஆமா, காஞ்சிபுரத்துல இருந்து வரணுமோனோ, போயிட்டு உடனே வந்துட முடியுமா என்ன? பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு தானே வர முடியும். மெதுவா வரட்டும். ஆ, ஏண்டி சுந்தரம் புள்ள மட்டும்தான் போயிருக்காரா? ஆ,
இல்ல, கூட நம்ம கணேசன் தம்பியும் போயிருக்கு.
கணேஷா யாருடி?
Akila மாமியாரோட தம்பி இங்க கூட வந்திருக்காரே மாமி.
ஆ ஆமா ஆமா ஆமாம், தெரியும்டி. நல்ல வேலை, நல்ல விஷயத்துக்கு மூணு பேர் போகக்கூடாதுன்னு சொல்லுவா, ரெண்டு பேர் தானே போயிருக்கா, போய் பேசிட்டு வரட்டும், எல்லாம் நல்லபடியா நடக்கும்டி. வாங்கோ சுந்தரம் பிள்ளை, வாங்கோ. என்னது நீங்க லேட்டா வருவேன்னு சாரதா சொன்னா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டேல?
போன வேலை முடிஞ்சிடுச்சு. லேட்டாக வருவோன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக வேலை முடிஞ்ச பிறகு அங்கேயே சும்மா உட்காந்துருக்க முடியுமா மாமி?
அதுவும் வாஸ்தவம் தான். சுந்தரம் பிள்ளை, அவ கிட்ட என்ன பேசி முடிவு பண்ணே? சம்மந்தி ஆத்துக்காரா என்ன சொன்னா சொல்லுங்களேன்.
நீங்களும் நானும் தான் அவங்கள சம்மந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
என்ன சொல்றேன் சுந்தரம் பிள்ளை, கொஞ்சம் புரியும்படியாதான் சொல்லுங்களேன்.
பையனுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் சாரதா, சம்மந்தி இந்த கல்யாண விஷயம் பேசிட்டு வரும்போதே இறந்துட்டதுனால அதை ஒரு கெட்ட சகனமாக அந்த பையன் நினைக்கிறானா. அதனால் இந்த கல்யாணத்துக்காக சம்மந்தி கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க.
கடவுளே, இது என்ன சோதனை!
சரி விடுறி, எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு சொல்லுவா. கவலையெல்லாம் பகவான் காலடியில போட்டுருடி. இத பாரு, இதை விட பெரிய இடத்துல இருந்து வந்து ஒரு பைசா கூட செலவு இல்லாம நம்ம பவானிய மாட்டு பொண்ணா ஐஷன் போறா. அவ ஜாம் ஜாமுன்னு வாழ்வாடி, கவலைப்படாத.
ஆமாம் சாரதா, எது நடக்கணுமோ அது நல்லபடியாக நடக்கும். நான் இந்த பணத்தை சம்மந்தி மாட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணா உட்காருங்க அண்ணா. சுத்த விவரம் புரியாத ஆளாக இருக்கீங்களே. அவன் அவன் வாங்கின கடனையே இல்லைங்கிறான். நீங்கள் வந்த பணத்தை திருப்பி தருவான்னு விடாப்பிடியாக இருந்தால் என்ன அர்த்தம்?
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதான் அந்த சம்மந்தம் நின்று போச்சுல்ல, பணத்தை திருப்பி கொடுக்குறது தானே முறை.
இது பவானி கல்யாணத்துக்காக அத்தான் கொடுத்த பணம். அந்த மாப்பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு கொடுக்கல. வேற எந்த மாப்பிள்ளை பவானியை கட்டியிருந்தாலும் இந்த பணம் அவன் கைக்கு தான் போய் சேரும். இது அக்கா கிட்ட திருப்பி கொடுக்குற உரிமை உங்களுக்கு கூட கிடையாது. செத்தும் கொடுத்தான் சீதக்காதிங்கிறது பழசு. செத்தும் கொடுத்தார் சிவசங்கரன் பிள்ளைன்னு சொல்கிற அளவுக்கு அத்தான் செஞ்சிருக்காரு. நீங்கள் என்னடான்னா வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தா திருப்பி இப்படி ஒத்த காலம் நிற்கிறீங்களே.
தம்பி,
அப்படியே நீங்கள் திருப்பி கொடுத்தாலும் எங்கள் அக்கா ஆஹா நம்ம சம்மந்தி நல்லவர் தர்மவான் அப்படின்னு பாராட்டுவ போகிறாங்க. அதான் கிடையாது. அஞ்சு லட்ச ரூபா பணமும் முப்பது பவுன் நகையும் போட்டதா சொன்னார். மீதி பணமும் நகையும் எங்கன்னு கேட்பாங்க. அப்போ என்ன சொல்ல போகிறீங்க?
அண்ணா, தருமர் ஹரிச்சந்திரன்லாம் தர்ம நியாயம் பேசி கடைசியில் காட்டுக்கு தான் போனாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அங்கே தான் வாழணும். நாட்டில் இருக்கிற நரிங்களை சமாளிக்கணும்னா தந்திரமாக இருந்தால் தான் முடியும்.
கணேசன், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க.
அண்ணே, எப்போவுமே வாயுள்ள குழந்தை தான் பிழைக்கும். உங்களை மாதிரி ரொம்ப நாணயமாக இருந்தால் சுருக்க பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவானுங்க. நான் உங்களை ஏமாற்ற சொல்லல, உங்களுக்குன்னு வந்த பணத்தை ஏன் திருப்பி கொடுத்து ஏமாறுறீங்கன்னு கேட்குறேன்.
இத பாருங்க சுந்தரம் பிள்ளை, அவருடைய அக்காவை பத்தி அவரே இப்படி பேசுறாரு. நமக்கு எதுக்கு வம்பு? பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா அமைஞ்ச மாதிரி நாம நல்லது செய்ய போக அப்புறம் நகை எங்க பணம் எங்கன்னு மறுபடியும் ஒரு பொல்லாப்பு வந்ததுன்னா நம்ம சாரதா தாங்குவாளா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
நல்ல வேலை நீங்கள் காந்திக்கு முன்னால் பிறக்கல, பிறந்திருந்தா அவருக்கு இவ்வளோ நல்ல பேர் கிடைச்சிருக்காது. ஏன்னா நீங்களே சுதந்திரம் வாங்கி கொடுத்துருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன்.
என்ன
I am சாரிப்பா.
என்னங்க இது, இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
எனக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாத. இதுக்கு ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற?
பின்ன என்ன, நீங்க என்ன சுத்தமா மறந்தே போயிட்டீங்க. நான் அங்க இருந்தாலும் எப்படி இருக்காரோ என்ன பண்ணிட்டு இருக்காரோ உங்களே தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க எப்படிங்க உங்களால இவ்வளவு அழுத்தமா இருக்க முடியுது?
ஏன்பா இதெல்லாம் போய் அங்கே சொல்லிக்கிட்டேன்?
நான் எங்கப்பா சொன்னேன்? உன் பொண்டாட்டியும் மாமியாரும் சேர்ந்து கேட்ட கேள்வியில எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
இப்ப எதுக்கு மாமாவை கோச்சுக்கிறீங்க? ஏங்க என் கூட பேச மாட்டீங்களா? மாமா என்கிட்ட சொன்னது தப்பா? என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட போய் சொல்லுவாரு? நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம்ல. இவ்வளோ பெரிய கட்டு போட்டுட்டு இருக்கீங்க, காயம் ரொம்ப பெருசா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கட்டு தான் பார்க்குறது கொஞ்சம் பெருசு.
டாக்டர் என்னங்க சொன்னாரு? டெய்லி போய் ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிக்கிறீங்கல்ல? ஆமா, சாப்பாட்டுக்கு என்னங்க பண்றீங்க?
ஃபேக்ட்ரியில் இரநூறு பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு தான் அடிபடுது. ஆ, அவங்களும் மனுஷங்க தானே. இதெல்லாம் ஃபேக்ட்ரியில் சகஜம் வித்யா.
எனக்கு அவங்களாம் முக்கியம் கிடையாதுங்க, எனக்கு நீங்க தான் முக்கியம், உங்க ஹெல்த் தான் முக்கியம். நீங்க இங்க தனியா இருந்தெல்லாம் கஷ்டப்பட வேணாம். வாங்க நம்ம ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போலாம்.
வித்யா, எனக்கு நிறையா வேலை இருக்குங்க, நான் என்ன கவனிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாத.
ஆமா ஆகாஷ், வித்யா சொல்றதும் சரிதான். வித்யா வீட்லயோ நம்ம வீட்லயோ ரெண்டு நாள் தங்கியிருந்து ரெஸ்ட் எட.
அப்பா, எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது, என்னை கம்பல் பண்ணாதீங்க. நீங்கள் வித்யா கூட்டிகிட்டு கிளம்புங்க.
வித்யா, அவனோட பிடிவாத குணம் தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. நீ வாமா, நம்ம போலாம்.
என்ன மாமா நீங்க நீங்களும் புரியாம பேசுறீங்க. இவர் இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி உங்க கூட வருவேன்? அப்புறம் இவர் யார் கவனிச்சுப்பா? நான் வேணா இங்கே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
என்ன வித்யா புரியாமல் பேசுகிற? நீங்கள் என்னோட இருந்தேன்னா நம்ம குழந்தைய அங்கே யார் கவனிச்சுக்கிறது? நீ போய் நல்லபடியாக குழந்தைய பார்த்துக்க, நான் இங்கே என்ன கவனிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், அம்மா குழந்தைய பார்த்துப்பாங்க. நான் ரெண்டு நாளாவது உங்க கூட இருந்துட்டு தான் போவேன்.
வணக்கம்மா.
வாங்க உட்காருங்க. என்ன விஷயமா வந்தீங்க?
இல்லை, இந்த நில குத்தகை பணத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அதான் கணேசங்கிட்ட கட்டன் ரேட்டா சொல்லிட்டேனே.
சொன்னாருமா.
இன்னும் ஏதாவது குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, நீங்க குறைச்சிக்க வேணாமா. பத்தாயிரம் ரூபாயிலிருந்து உங்க நிலத்தை நான் தாம்மா சாகுபடி பண்ணிட்டு வர்றேன். வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் அதிகமா கொடுக்கணும்ட்டு ஐயாவும் நானும் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம். அது மாதிரி தான் நான் இன்னைய வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கேன். இந்த வருஷத்துக்கு தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய் நான் தரணும். கணேச ஐயா சொன்னாரு, ஒரு ரூபாயா கொடுத்துரு அப்படின்னாங்க. அதனால தான் நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தேன்.
நிலத்துக்கு சொந்தக்காரி நான். நான் சொல்றேன், ஒன்னே கால் லட்சம் ரூபாய் இருந்தா பாருங்க. இல்ல அந்த நிலம் சும்மா கடந்துட்டு போகுது. நீங்க கொடுத்த ஒரு லட்சத்தை திருப்பி வாங்கிட்டு போங்க.
அம்மா, நான் பணத்தோட வந்திருக்கேம்மா. இந்த பாருங்க, அந்த ஊர்ல நான் ரொம்ப கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் உங்க நிலத்தை நான் தான் சாகுபடி பண்றேன் அப்படின்னு ஊரு ஊரா சொல்லிட்டேன். அதுல ஏதாவது மாத்தம் பண்ணினீங்கன்னா நான் ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாதுமா. இந்த ஒரு வருஷம் மட்டும் நான் உங்க நிலத்தை விவசாயம் பண்றேன். அடுத்த வருஷம் நீங்க யாருக்காவது குத்தகைக்கு விட்டுருங்க. ஐயா இறந்ததுக்கு அப்புறம் நான் இங்க வந்திருக்கவே கூடாதுமா. என் போராத நேரம் வந்துட்டேன். இந்தாங்கம்மா பணம். அம்மா, இந்த பணத்தை நான் மனசார கொடுக்கலம்மா, மன சங்கடப்பட்டு தாம்மா கொடுக்குறேன். இந்தாங்க.
லாபம் இல்லாமலா இத்தனை வருஷம் குத்தகைக்கு எடுத்தீங்க?
அம்மா, ஒவ்வொரு விவசாயியும் லாபத்தை கருதிதாம்மா விவசாயம் பண்றான். இந்த பாருங்க, வெள்ளத்துல போயிடுது, தண்ணியே இல்லாம போயிடுது. இதெல்லாம் உங்ககிட்ட நான் விளக்க சொல்லிட்டு இருக்க முடியுமா? இந்தாங்கம்மா பணம்.
ஐயா படத்துக்கிட்ட வச்சுட்டு போங்க.
சரிம்மா.
அகிலா, பாத்தியா, குழந்தை ரொம்ப நேரமா அழுதுகிட்டு இருக்கு. இந்த வித்யாவும் இன்னும் வரல. இந்த வேலைக்காரங்களும் சமயத்துல இருக்க மாட்டாளுங்க.
நான் போய் பார்க்கட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் போய் பார்க்குறேன். நீ பார், மாமா போட்டோ கிட்ட பணம் இருக்கு, அதை கொண்டு பீரோல வை.
காஞ்சிபுரத்துலேருந்து திரும்பி வரும்போது எனக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில் சேர்ந்தேன். அதே நேரத்தில் அங்கே சீதா மாமியையும் கொண்டு வந்து சேர்த்தாங்க. ஏதோ விபத்தில் அடிபட்ட அந்த அம்மா சொன்ன வார்த்தைகள் என் நெஞ்சை ரொம்ப வேதனை ஆக்கிருச்சு. என்னோட மக வித்யா வயத்தில் பிறந்த குழந்தை தான் இறந்து போயிருக்கு. என் மருமக அகிலாவுக்கு பிறந்த குழந்தை இன்னும் உயிரோடு தான் இருக்கு.
சரிப்பா சரிப்பா. அண்ணடா கண்ணா, அண்ணா ராஜா, என்ன வேணும்மா உனக்கு? அம்மா அம்மா, ஓடோடோடோ.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.